ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கூலி படத்தின் டைட்டில் டீசர் வீடியோவில் வந்த வாவா பக்கம்பா சாங்களுடைய மியூசிக், அதாவது டிஐஎஸ்சிஓ டிஸ்கோன்ற மியூசிக் வெளிவந்ததை தொடர்ந்து இளையராஜாவுடைய வழக்கறிஞர் தியாகராஜன் சன் பிக்சர்ஸ் மீது லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. அது என்ன ஏது, அது ஒரு பெரிய கலோபரம் அடிச்சது. அந்த நோட்டீஸ்னால வந்த ஒரு பக்கம் வைரமுத்து பேசியிருக்கிறாரு, வைரமுத்துவை எதிர்த்து இளையராஜாவுடைய தம்பி கங்கை அமரன் பேசியிருக்கிறாரு. பிரச்சனை தான் என்ன, தீர்வு தான் என்ன, Ilayaraja பண்ணது சரியானதா என்பதை எனது வியூகத்தில் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறேங்க. இந்த பிரச்சனைக்கு முன்னாடி, அதாவது சன் பிக்சர்ஸ்னுடைய இந்த படத்தின் பட்ஜெட்டை ஐநூறு கோடி, சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம், பத்து கோடி இசையமைப்பாளர் அனிருத்துக்கு சம்பளம். அப்படி இருக்கிற பட்சத்துல, அதாவது ஒரு பெரிய பட்ஜெட் படம் எடுக்கிறவங்க ஒண்ணு அவர்கிட்ட என்ஓசி வாங்கியிருக்கணும், இல்லைன்னா ராயல்டி பே பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு என்னதான் நடக்குது பாத்துக்கலான்ற மாதிரி, அதாவது ஒருத்தவங்களுடைய மியூசிக்கை எடுத்து கரெக்டு தான். என்னன்னு கேட்டா இந்த படத்தினுடைய விண்டேஜ் சீசன் பருவத்தை குறிக்கணும்னும் போது அப்ப அந்த விஷயங்களை எடுத்தாதான் ரசிகர்களை ஈர்க்கும். அதை வந்து இப்ப லேட்டஸ்டா இந்த டைரக்டர் வந்து அவருடைய படங்களை புகுத்திட்டு வராரு லோகேஷ் கனகராஜ். அப்படி இருக்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட அவருடைய படங்களில் எல்லாமே இந்த விஜய் படத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு சாங் எடுத்திருப்பாரு. அதே தொடர்ந்து அவருடைய ஒரு ஃபார்முலாவா கொண்டு வந்துட்டாரு. அதன் அடிப்படையில இந்த படத்துல இந்த மியூசிக்கை போட்ட உடனே Ilayaraja ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இவர் நம்ம மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்துக்கிட்ட பிரச்சனை எழுப்பியிருந்தாரு. அவர் ஏன் இந்த இந்த விஷயத்தை இவ்வளோ சீரியஸா இறங்கி இருக்கிறாரு, இதன் பின்னணி தான் என்ன, அவர் செய்யறது சரியானதா, எதற்காக அத அவர் வந்து இது என்னுடையதுன்றத அழுத்தமா சொல்றாரு, இதன் பின்னணி என்ன என்பதை பார்ப்போம். இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் மெகந்தி சர்க்கஸ் போன்ற படங்கள்ல எல்லாம் வந்து இவருடைய மியூசிக் சாங்ஸ் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. ஒரு பேட்டியில வந்து கேள்வி எழுப்புறாங்க ஒருத்தவங்க, அதாவது Ilayaraja கிட்ட உங்களுடைய சாங்ஸை எடுத்து உங்களுடைய படங்கள்ல விண்டேஜ் சீசனுக்காக உங்களுடைய பாடல்களை பயன்படுத்துறாங்களே, இத பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது அவரு கொஞ்சம் கூட, அதாவது எதை பத்தியும் யோசிக்காம என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய பாடல்களை யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு ஆண்மையற்ற செயல்னு சொல்லி பகிரங்கமா அறிக்கை கொடுத்தாருந்த. அப்ப பாத்தீங்கன்னா அப்ப அந்த நைன்டி சிக்ஸ் மூவி டீம் வந்து நாங்க வந்து முறைப்படி அவருடைய Ilayaraja ஒவ்வொரு சாங்கிற்கும் முறைப்படி ராயல்டி பே பண்ணி தான் நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க தனியா அறிக்கை விடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சம் அதுதான் பாத்தீங்கன்னா இந்த நைன்டி சிக்ஸ்ல வரும் இல்லைங்களா, யமுனை ஆற்றிலே ஈரக்கண், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கும். அந்த பாடலினுடைய கதை கருவே என்னன்னு கேட்டீங்கன்னா இளமை பருவம். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த காலத்துல அந்த விண்டேஜ் சீசனை கரெக்டா ஃபில் பண்ணணும்னு சொன்னா அந்த இடத்துல Ilayaraja சாங் தேவைப்படுது. அதுக்காக அவங்க எடுத்தது, அதுக்கு இவர் பேசினது, அதற்கு அவங்க பதில் பேசினது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கடுத்து பாத்தீங்கன்னா வைரமுத்து, பாடலாசிரியர் வைரமுத்து மே ஃபர்ஸ்ட் அன்னைக்கு தங்கள் தனது எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தார். அதாவது பாடல் பாடியது யேசுதாஸ், பாடலுக்கு இசையமைத்தது Ilayaraja, பாடல் வரிகள் வைரமுத்து. இந்த பாடல் இந்த மூவருக்கு மட்டும் சொந்தமில்லை, உழைக்கும் வர்க்கத்தின் அனைவருக்கும் சொந்தம்னு போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா படிக்காத பக்கங்கள் படத்தின் பாடல் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருந்த போது அங்க ஒரு டாக் பேசியிருந்தார். என்னன்னு கேட்டா, ஒரு பாடலுக்கு, அதாவது ஒரு பாடல் ஹிட் ஆவறதுக்கு மொழியும் இசையும் ஈக்குவலண்டான இடத்த பிடிக்குதான். அதாவது ஒரு பாடலுக்கு இசை போல மொழிதும் மொழியும் பெரியது, ஒன்றை விட ஒன்று சில நேரங்களில் பெரிதாக தோன் தோன்றலாம். ஆனால் இரண்டும் கூடினால்தான் பாடல் வந்து இனிமையா இருக்கும். அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, மியூசிக்கை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கேத்த மொழி, அந்த இடத்துல மொழின்னு தான் தெளிவா குறிப்பிடுகிறார். அந்த பட்சத்துல இது ரெண்டும் கூடும்போதுதான் ஒரு பாடல் வந்து வலுப்பெறுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க உங்க இசையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்றத இன்டைரக்டா ரிஜிஸ்டர் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இதை தெரிஞ்சவன் ஞானி, தெரியாதவன் அஞ்ஞானின்னு போட்டுட்டாரு. அவர் அந்த அஞ்ஞானின்னு போட்ட உடனே Ilayaraja வுடைய தம்பி கங்கையமரன் வந்து அவர் சைட்ல இருந்து வாய்ஸை எழுப்புறாரு. அது ஒரு பெரிய கலோபரத்தை உருவாக்குது. இதுல பாத்தீங்கன்னா Ilayaraja எப்படி மியூசிக்ல பெரிய ஆளோ அந்த அளவுக்கு ஈக்குவலண்டான இடத்துல இருக்கிறவர் தான் வைரமுத்து. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அதாவது இவர் நைன்டீன் எயிட்டிஸ்ல நிழல்கள் படத்துல வந்து இது ஒரு பொன்மாலை பொழுதுன்ற பாடலின் மூலம் அறிமுகமானவர். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் பாத்தீங்கன்னா கல்லூரியில படிக்கும் போதே, பிஏ இளங்கலை படிக்கும் போதே வைகறை மேகங்கள்னு ஒரு கவிதை புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த கவிதை புத்தகம், அதாவது அவர் படிச்சிட்டு இருக்கிறவர், பிஏ இளங்கலை படிச்சிட்டு இருக்கிறவரு, அப்படி இரு காலகட்டத்திலே ஒரு புத்தகத்தை எழுதுற, வைகறை மேகங்கள்ன்ற புத்தகத்தை எழுதுறவளுக்கு தனது திறமையை வளர்த்திருக்கவர். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, மிகுந்த திறமைசாலியானவர் வைரமுத்து. அந்த புத்தகம் பாத்தீங்கன்னா அந்த வருடமே இன்னொரு காலேஜ்ல பாட புத்தகத்துல வந்துருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க இந்த புத்தகத்தை எழுதுறது யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கும் போது அவர் ஒரு ஸ்டூடெண்ட்ன்றதுனால அந்த ஸ்டூடெண்ட் எழுதுற புத்தகத்தை அந்த கல்லூரி பேராசிரியர் பாடமாக நடத்தக்கூடாது. அதனால அதுக்கப்புறமா அதை புத்தகத்துல இருந்து எடுத்துட்டாங்க தெரிஞ்ச உடனே. அந்த அளவுக்கு திறமைசாலி தான் வைரமுத்து. அவரை பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை எழுதுறது யாரு, யாரு இந்த பையன் சொல்லிட்டு அந்த காலத்துல அவ்வை நடராஜன் வந்து அவரை நேரில பார்க்க வந்திருக்கிறாரு. பட் அந்த நேரத்துல வைரமுத்து இல்ல. அது ஒரு பக்கம். இதை எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இளமையிலிருந்தே வெறித்தனமான தமிழ் மீது ஆர்வம் கொண்ட திறமையான ஒரு கவிஞர் தான் வைரமுத்து. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இது ரெண்டும் பாத்தீங்கன்னா ஒரு உரையில ரெண்டு கத்தி மாதிரி, ஒரு இளையராஜாவாக இருக்கட்டும் வைரமுத்துவா இருக்கட்டும், அதே சமயத்துல சேம் டைம்ல ஒரு பெரிய இடத்துல ரெண்டு பேரும் இருக்காங்க, அதை தக்க வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோங்க. Ilayaraja ஏன் எதற்காக இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, இது ஏன் பாட்டு, இது என்னுடைய மியூசிக் அப்படின்றதுல இதுல யாரும் உள்ள வரக்கூடாது. இத ஒண்ணு என்கிட்ட முறைப்படி என்ஓசி வாங்கியிருக்கணும், இல்லைன்னா அதுக்குரிய ராயல்டி பே பண்ணியிருக்கணும். அதுக்காக தான் இவர் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார், லீகல் நோட்டீஸ். இதுல இவ்வளவு இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நைன்டீன் எயிட்டிஸ்லேயே இவர் வந்து எக்கோ ரெக்கார்டிங்னு ஒரு கம்பெனியை உருவாக்கி அதன் மூலம், அதாவது Ilayaraja ஒரு பாட்டுக்கு, அதாவது ஒரு படத்துக்கு இசையமைக்கிறாருன்னு சொன்னா அதுல அவருடைய வருமானத்தை எப்படி பிக்ஸ் பண்றாருன்னு கேட்டா, அவருடைய வருமானம் பிளஸ் வந்து ஆடியோ ரைட்ஸ், அதாவது அவருடைய சம்பளம் plus audio rights plus Telugu rights, இது மூணுத்தையும் சேர்த்து தான் அவர் சம்பளமே பிக்ஸ் பண்றாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல, அதாவது எப்போ இதுக்கு முன்னாடி, அதாவது இவருக்கு முன்னாடி இருந்த இசையமைப்பாளர்கள் யாரும் இந்த மாதிரி பாதையை செலக்ட் பண்ணல. ஏன் நம்ம ஏ ஆர் ரஹ்மான் கூட இந்த பாதையை எடுக்கல. ஆனால் Ilayaraja நைன்டீன் எயிட்டிஸ்லேயே எக்கோ ரெக்கார்டிங்னு ஒரு கம்பெனியை உருவாக்கி அதுல வந்து இந்த ரூல்ஸை போட்டுட்டாரு. இவர் ஒரு படத்துக்கு பாடலை அதை இசையமைக்கிறாருன்னு சொன்னா கம்பல்சரி அவருடைய சம்பளம் plus audio rights plus Telugu rights, இது மூணும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த மாதிரி ஒரு ஒரு பாதையை உருவாக்கி அதன் மூலம் தான் அவர் பயணிச்சுக்கிட்டு வர்றாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல அப்படி பார்க்கும்போது ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு படத்தை தயாரிக்குது, அதுக்கு எல்லா செலவும் செய்யும் தானே. அதாவது டைரக்டருக்கு சம்பளம், நடிகருக்கு சம்பளம், இசையமைப்பாளருக்கு சம்பளம், மற்ற அனைத்து சம்பளமும் கொடுக்கணும். அப்ப அப்படி இருந்துதான் ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அதனால அவங்க நல்ல வசூல் பாக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இதுல இளையராஜாவுடைய லீகல் நோட்டீஸ் வந்து எந்த விதத்திலையும் ராங்கனோ இல்ல அவர் பணத்தாசை பிடிச்சவர்னோ சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு என்ஓசி வாங்கிட்டு இந்த செயலை செஞ்சிருக்கலாம் இல்லையா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி Ilayaraja ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோல பார்க்கும்போது வந்து அவர் தெளிவா சொல்றாரு என்னன்னா, ஒரு என்னை சுத்தி என்னை பத்தி பிரச்சனைகள் நிறைய வீடியோஸ் வந்த வண்ணம் இருக்குது, அதை வந்து நான் பார்க்கல, எனக்கு தெரிஞ்சவங்க என்னை என்னுடைய நெருங்கிய வட்டங்கள் வந்து எனக்கு சொல்லுது. ஏன்னா நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது, என் வேலையை தான் நான் பார்ப்பேன், மற்றவங்க என்ன செய்யறாங்கன்னு பாக்குறது என் வேலை கிடையாது. அதுல வேற சொல்லியிருக்கிறாரு, ஒரு முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு சிம்பனியை உருவாக்கி இருக்கிறாராம். சிம்பனினா எப்படி இருக்கணுமோ அதன்படி முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு சிம்பனியை உருவாக்கி இருக்கேன். அது மட்டும் இல்லாம படங்களுக்கு பாடல் எழுதிட்டு இருக்கேன். அவர் என்ன சொ இசையமைச்சிட்டு இருக்கேன்னு சொல்ற என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நான் குரல் எழுப்பினேன், குரல் எழுப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பிட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நீங்கெல்லாம் அதாவது லைக் இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணாங்க இல்லைங்களா, கங்கை அமரனா இருக்கட்டும், வைரமுத்துவா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களுடைய டாக்லாம் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதத்துல இவர் வந்து நான் என் வேலையை கரெக்டா தான் பார்த்துட்டு இருக்கேன், சரியா தான் பார்த்துட்டு இருக்கேன். அது இருக்கிற பட்சத்துல அது இல்லாம அதான் சொல்றாரு, முப்பத்தஞ்சு நாளா நான் சிம்பனியை எப்படி சிம்பனி இருக்கணுமோ அதைப்படி நான் உருவாக்கி இருக்கேன்றதை ரெஜிஸ்டர் பண்றேன். அது இதை சொல்லிக்கிறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தெளிவா போட்டிருந்தாரு. இதன்படி என்ன, நான் என் வேலையை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கன்றதை ரிஜிஸ்டர் பண்றாரு. நான் சொன்ன இந்த கருத்துக்கள் உங்களை யோசிக்க வைக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.